அடுத்ததுங்க, கூடுமான வரை சாப்பிடும்போது 6 சுவையோட சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுவும் ஒரு சுவைக்கு உடம்புல 2 உறுப்பு வேலை செய்யுங்க. இப்போ நாம் எடுத்துங்க, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகணும், நல்ல வகையில் செரிமானம் ஆகணும், 12 உறுப்பு ஒரே சமயத்தில் செயல்படணும்னு சொன்னீங்க. அப்போ ஒரு சுவைக்கு எத்தனை உறுப்புன்னு நான் சொன்னேங்க? இப்போ 2. அப்போ 6 சுவைக்கு 12 உறுப்புங்க. நாம 6 சுவையோட சாப்பிட்டுட்டோம் அப்படின்னோம்னா 12 உறுப்பும் ஒரே சமயத்தில் செயல்படும். சாப்பிட சாப்பிடவே செரிமானம் ஆகும். பாருங்க, எல்லா சுவையுமே நீங்க சாப்பிடலாங்க. ஆனா எந்த சுவையுமே திகட்டுச்சுன்னா சாப்பிடக்கூடாது. திகட்டிருச்சு அப்படின்னா நீங்க சாப்பிடக்கூடாது. இப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், காரம் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா தெரிஞ்சிடும். அப்ப காரத்தை குறைச்சு அல்ல காரத்தை நிறுத்தி சாப்பிட்டுக்கணும். சரிங்க. ஸோ அதனால கூடுமான வரை நாம வந்து சாப்பிடும் போதுங்க 6 சுவையோட சாப்பிடுங்க. அதே மாதிரி 6 சுவையோட சாப்பிடும்போது முதல் சுவை இனிப்பா இருக்கட்டுங்க. உங்க குழந்தை சாப்பிட மாட்டேங்குது, இல்லை நீங்களே சாப்பாடு உள்ள போக மாட்டேங்குது அப்படின்னா முதல் இனிப்பு சாப்பிட்டுருங்க. அந்த இனிப்பு வந்து ஆரோக்கியமான இனிப்பா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்க. வெள்ளை சக்கரை சேர்ந்த இனிப்பெல்லாம் நான் சொல்லலைங்க. மற்றபடி இயற்கையான நேச்சுரலான ஆரோக்கியத்தை தரக்கூடிய இனிப்பு வகைகளை சாப்பிடுங்க. இப்போ விசேஷங்களுக்கெல்லாம் போகிறீங்க, விசேஷங்களெல்லாம் சாப்பிட்றதுக்கு நிறையா இருக்குங்க. அங்கே இலையில எதை சாப்பிட்றோங்க? நாம இனிப்பை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம். இனிப்பு சாப்பிட்டா தான் இரைப்பை வேலை செய்யுங்க. காரம் சாப்பிட்டா லங்ஸும் பெருங்குடலும் வேலை செய்யுங்க. லங்ஸும் பெருங்குடலும். அப்போ 6 சுவைக்கு உடம்புல 12 உறுப்பு வேலை செய்யுது. அப்போ நம்ம என்ன பண்ணா, இப்போ காரம் சாப்பிட்றவங்களுக்கு என்னென்ன கம்ப்ளைண்ட் வராது தெரியுமாங்க? லங்ஸ் பிரச்சனை வராதுங்க. எனக்கு ஆஸ்துமா இருக்குது, வீசிங் இருக்குது, வரவே வராதுங்க, குணமாயிரும். அதே மாதிரி டூ டாய்லெட் ப்ராப்ளம் வரவே வராதுங்க. ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே மோஷன் ப்ராப்ளம் இருக்கும். நீங்க எழுதி வச்சுங்க. டூ டாய்லெட் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். வீசிங் இருக்குது, ஆஸ்துமா இருக்குது, டிபி இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நுரையீரல் பாதிக்கப்பட்ட நோய்ங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒழுங்காக டாய்லெட் போகாதுங்க. டாய்லெட் போகிறத குணப்படுத்தியாச்சுனாலே அவங்களுக்கு ஆஸ்துமா அதெல்லாம் சரியாயிருங்க. ஸோ அதை குணப்படுத்துறதுக்கு நாம காரம் சாப்பிடணும். ஸோ இந்த மணியான சாப்பிட்ற பழக்கத்தையும் சாப்பிட்றதுக்கான முயற்சியை தவிர்த்துக்குங்க. ஒரு 30 வயசுக்கு மேலே நீங்கள் மணியானா சாப்பிடக்கூடாதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 6 மணிக்குள்ளார இரவு உணவு முடிச்சுக்குங்க. அது உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லதுங்க. யார் இல்லைங்க சார் எனக்கு 6 மணிக்கு மேலே முடியாது அப்படின்னா ஒரு 7 மணி 7:30க்குள்ளே முடிச்சிருங்க. 9 மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிட்டீங்க, 10 மணிக்கு சில பக்கம்லாம் வந்து சென்னையெல்லாம் போனீங்க அப்படின்னா 12 மணிக்கு தான் பிரியாணி கடையை ஓப்பன் பண்ணுறாங்க. நைட்டெல்லாம் சாப்பிட்றோம்னா அவங்களுக்கு ஆயுசு கம்மிங்க. நைட்டு யார் அதிகமாக சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு ஆயுசு கம்மி, ஆரோக்கியமும் கம்மிங்க. ஸோ அதனால் தயவு செய்து இரவு உணவை தவிர்த்துக்குங்க. இரவு உணவை நீங்கள் ஒரு 6 மணிக்குள்ள 7 மணிக்குள்ள முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.